மயிலாடுதுறை அருகே பள்ளி மாணவர்கள் சென்ற பேருந்து தாக்கிய போதை ஆசாமிகளை கைது செய்ய மூன்று தனிப்படைகள் அமைப்பு. ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் கைதானவர் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கும் வீடியோவை காவல்துறையினர் வெளியிட்டனர். காரைக்கால் மாவட்டம் பூவம் அருகே உள்ள தனியார் பள்ளி பேருந்து மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா அரசலங்குடி அருகே மாங்குடி பகுதியில் நேற்று மாணவர்களை ஏற்றிக்கொண்டு பேருந்து சென்றபோது மது போதை ஆசாமிகள் பேருந்து மீது கல்வீசி தாக்குதல் நடத்தி அட்ராசிட்டியில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் தொடர்பாக பள்ளி வாகனத்தின் ஓட்டுநர் ஆனந்த், மெயின் ரோடு திருவிளையாட்டம் என்பவர் அளித்த புகாரின் அடிப்படையில் ஆகாஷ், காளியம்மன் கோவில் தெரு பூதனூர், கபிலன், காளியம்மன் கோவில் தெரு பூதனூர், மூன்று தாமரைச்செல்வன், மேலத்தெரு பெருவேலி என்பவர்கள் மீது பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தல், ஆபாசமாக பேசுதல், மிரட்டுதல் உள்ளிட்ட ஆறு பிரிவுகளின் கீழ் பொறையார் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மூன்று பேர் மீது பொறையார் போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில் எடுத்துக்கட்டி கிராமத்தைச் சேர்ந்த தாமரைச்செல்வன் என்ற இருபத்தி மூன்று வயது இளைஞரை பொறையார் போலீசார் நேற்று கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள இருவரை பிடிக்க சீர்காழி டிஎஸ்பி அண்ணாதுரை, பொறையார் காவல் ஆய்வாளர் அண்ணாதுரை மற்றும் காவல் உதவியாளர் அறிவழகன் ஆகிய மூவர் தலைமையில் மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிர தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து கைதான இளைஞர் தாமரைச்செல்வன் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கும் வீடியோவை காவல்துறையினர் நேற்று வெளியிட்டனர்.
பொதுமக்களுக்கும் ரொம்ப மன்னிப்பு நான் கேட்டுக்கிறேன். நேற்று அந்த மாதிரி காரியம் நாங்கள் செஞ்சுப்புட்டோம். வேனை நிப்பாட்டி குழந்தைங்கள்லாம் பயப்படுற மாதிரி செஞ்சுப்புட்டோம். இதுக்கப்புறம் அந்த மாதிரி காரியம் நாங்கள் செய்ய மாட்டோம். எனக்கே அது ஒரு அச்சமாக இருக்குது. இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன். காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எங்கள் வீட்லேயும் ஒரு அக்கா பொண்ணுங்களாம் ரெண்டு பொண்ணுங்க இருக்குது. அதை நான் இப்போ தான் உணர்ந்தேன் அதெல்லாம். இதுக்கப்புறம் அந்த மாதிரி காரியம்லாம் பண்ண மாட்டேன். நான் ரொம்ப மன்னிச்சிடுங்க. பொதுமக்களும் சரி, காவல்துறையும் என்னை மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன்.